வணக்கம். நட்சத்திரம் என்பது தமிழ் ஜோதிடத்தில் மிக முக்கியமான ஒரு கூறாகும். ஒவ்வொரு நபரின் பிறந்த நேரத்தில் சந்திரன் விண்மீன் பந்தலின் எந்த பகுதியைச் சுற்றி சுழலுகிறானோ அந்த இடத்திற்கு ஏற்பவே அந்த நபரின் பிறந்த நட்சத்திரம் நிர்ணயிக்கப்படுகிறது. மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரங்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றும் தனித்தனியான இயல்புகளும் ஆற்றல்களும் கொண்டவை. சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் சுமார் ஒரு நாளும் சில மணி நேரங்களும் தங்குகிறான். எனவே ஒரு நபரின் பிறந்த நேரத்தை துல்லியமாக கண்டறிந்தால் அவர் எந்த நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார் என்பதையும் சரியாக கணிக்கலாம். நட்சத்திரம் ஒரு நபரின் உணர்வுகள், மனநிலை, பேசும் முறை, ஆழ்ந்த சிந்தனை திறன், குடும்ப வாழ்க்கை, கல்வி, தொழில், திருமண வாழ்க்கை, உடல் நலன் மற்றும் வாழ்க்கையின் முன்னேற்றம் போன்ற பல அம்சங்களில் நேரடியான தாக்கம் ஏற்படுத்தும். ஜாதகத்தில் சூரியன், சந்திரன் மற்றும் பிற கிரகங்களின் நிலைகளை பார்க்கும் போதும் சந்திரன் எவ்விடத்தில் இருக்கிறான் என்பதை மிக முக்கியமாக கருத்தில் எடுத்துக் கொள்கின்றனர். இது ஜாதகத்தின் ஆரம்ப புள்ளியாகும். மேலும் நட்சத்திரங்களை அடிப்படையாக வைத்துதான் திசை பலன்கள் கணிக்கப்படுகின்றன. ஒரு நபர் வாழ்க்கையில் எந்த காலத்தில் எதற்கான வாய்ப்புகள் வரும், எப்போது சவால்கள் ஏற்படும், எப்போது திருமண நேரம், குழந்தை பேறு போன்ற விசேஷங்கள் நடக்கும் என்பதையும் இந்த நட்சத்திரங்களின் இயக்கம் மூலம் கணிக்கலாம். நன்மை தரும் நட்சத்திரங்கள் ஒரு நபருக்கு சுப நிகழ்வுகளை தரும், சில நேரங்களில் சோதனைகளும் வரும். இதை பொறுத்து பூஜைகள், பரிகாரங்கள் போன்றவையும் பரிந்துரைக்கப்படுகின்றன. இதனால் நட்சத்திரம் என்பது ஒரு நபரின் முழு வாழ்க்கையின் பயணத்தை பாதிக்கும் ஒரு முக்கியமான ஜோதிட கூறம் என்பதை நாம் உணர வேண்டும். இது வெறும் விண்மீன் பெயர் அல்ல, அது நம்மை உருவாக்கும் அதிர்வுகளின் திசையை காட்டும் ஒரு சக்தி எனலாம். இப்போது இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரிவாங்க வீடியோக்குள்ள போகலாம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவர்களது கவர்ச்சியான தோற்றம், மென்மையான முகச்சாதனம், பிரகாசமான கண்கள் மூலம் மற்றவர்களை ஈர்க்கிறார்கள். அவர்கள் பேசும் வார்த்தைகளில் உண்மை, நேர்மை மற்றும் நேர்த்தியான உளப்பாசமும் தெரிகிறது. மனதில் பட்டதை நேரடியாக வெளிப்படுத்துகிறார்கள். இதனால் அவர்கள் உண்மையானவர்களாகவே தெரிகிறார்கள். கடவுள் பக்தியுடன் கூடியவர்கள், ஆன்மீக ஆர்வமும் கொண்டவர்கள். துன்பங்கள், தடைகள், சிக்கல்களை அஞ்சாமல் எதிர்கொண்டு போராட்ட குணத்தை வெளிப்படுத்துகிறார்கள். குற்றம் நடந்தால் அதை மறைக்காமல் உண்மையைப் போல் எதிர்கொள்வார்கள். பல பொது சுமைகளை தாங்கி பிறருக்கு உதவி செய்யும் மனப்பான்மையுடன் இருப்பினும் தங்கள் சொந்த பிரச்சனைகளை வெளிப்படுத்துவதை விரும்ப மாட்டார்கள். கடுமையாக உழைக்கும் குணம், எந்தவொரு நிலைமையிலும் சரியான தகவல்களை பெற்று அவற்றை பயன்படுத்தும் திறன், செயல்திறன் ஆகியவை இவர்களில் பொதுவாக இருக்கும். அவர்கள் ஒழுக்கம் மற்றும் நியாயத்தை மிகவும் மதிப்பார்கள். தங்களுடைய கொள்கையை எப்போதும் வலியுறுத்தி அதில் விலக மாட்டார்கள். இதனால் நண்பர்களின் வட்டம் பெரியதாக இருக்காது.
ஆனால் அந்த சிறிய நண்பர்கள் மிக நெருக்கமானவர்களாக இருப்பார்கள். அவர்களின் அனுபவம் மற்றும் அறிவு சிறந்ததாக இருக்கும். மிகவும் சிறிய வயதிலேயே வேலை தொடங்கி பணத்தை சேமித்து முதலீடு செய்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். பசியையும் தேவைகளையும் பொறுத்துக் கொள்ள இயலும். ஜாதி, மதம், சமூக பாகுபாடு போன்றவற்றை மறந்து அனைவருடனும் அன்போடு நடக்க விரும்புவார்கள். கல்வியில் சிறந்தவையாக இருப்பதால் கலை, இலக்கியம், இசை, ஓவியம் போன்ற துறைகளில் ஆர்வம் காணப்படுவார்கள். பலர் அயல்நாட்டில் கல்வி பயின்று சிறந்த பெருமையை பெறுவர். நாட்டிய, பாடல், வசனம் போன்ற கலைகளில் திறமைகளை வெளிப்படுத்துவார்கள். தங்களது பேச்சாற்றல், உணர்ச்சி வெளிப்பாடு மற்றவர்களை ஈர்க்கும் தன்மையுடையது. இரவு பகல் எல்லாமே உழைத்து வெற்றியை அடைய முயற்சிப்பவர்கள். மருத்துவம், வங்கி, காவல்துறை, தீயணைப்பு, உளவுத்துறை போன்ற துறைகளில் பணியாற்றி உயர்ந்த பதவிகளை பெறுவார்கள். தொழிற்சங்க தலைவர்களாகவும் செயல்படுவார்கள். குடும்ப பாசம் மிகுந்தவர்கள். மனைவிக்கு மரியாதை அளித்து பெற்றோர்களை கவனித்து பிற உறவினருக்கும் அன்பு காட்டுவார்கள். செல்வம், செல்வாக்கு, நிலையான சொத்துக்கள் அவர்களுக்கு வளமாக வரும். மனம் ஆழமான சிந்தனையில் மூழ்கி அடிக்கடி பயணங்கள் செய்து புதிய அனுபவங்களை திரட்டி இருப்பார்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் நலத்தில், குறிப்பாக இடது கண் நரம்புகள் மற்றும் தலை நரம்புகளில் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. தலைவலி, வயிற்று வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டால் அதனை கவனிக்க வேண்டும். இந்த நட்சத்திரம் மகாலட்சுமியின் நட்சத்திரமாகவும் சனி பகவானின் நட்சத்திரமாகவும் பொருந்தும். மகாலட்சுமி தாயார் தாமரை மலர்ந்த இடமாகவும் காஞ்சி மகாபெரியவர் இங்குதான் அவதரித்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நட்சத்திரத்தை செவ்வாய் மற்றும் சனி கிரகங்கள் சேர்ந்து ஆளுகின்றன. விருச்சிக ராசியில் அமைந்த இந்த நட்சத்திரம் தனக்கென்று பல ஆற்றல் கொண்டது. அனுஷ நட்சத்திரம் தனக்கென்று அதிர்ஷ்டகரமான பல கரங்கள் உள்ளதாக கருதப்படுகிறது. ஒரு ரூபாயை வாங்கி தொழில் தொடங்கினால் அது செழிப்போடும் என நம்பப்படுகிறது. லட்சுமி அம்சம் நிறைந்ததால் தொடங்கும் தொழில்கள் வளர்ச்சி அடையும். எளிமையான மனம் கொண்டவர்கள், பிறரிடம் உதவி கேட்பதும் தர்ம வழியில் நடக்கும் ஆசையும் உள்ளவர்கள். தாயின் அன்புக்காக கண்ணீர் வரும்போதும் மனம் நெகிழும் குணம் கொண்டவர்கள். கல்வி மற்றும் தொழிலில் அயல்நாடுகளிலும் வெளிநாடுகளிலும் வேலைவாய்ப்புகள் ஏற்படும் வாய்ப்பு அதிகம். தங்கள் தர்மத்தில் வலிமையாக ஈடுபடும் தன்மை கொண்டவர்கள். பேச்சில் வித்தகர்களாகவும் தெளிவாகவும் இருப்பதால் மற்றவர்களை ஈர்க்கின்றனர். தொழிலாளர்களுக்காக போராடி தொழிற்சங்கத் தலைவர்களாகவும் செயல்படுவர். கலை, அறிவியல், கணிதம், நிர்வாகம் போன்ற துறைகளில் ஆர்வம் காட்டி சிறப்பிப்பார்கள். சமூக சேவைகளிலும் செயல்படுவார்கள். anusham natchathiram நான்கு பாதைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதல் பாதத்தின் அதிபதி சூரியன். இவர்கள் கூர்மையான அறிவு கொண்டவர்கள். உண்மையை விரும்பி தன்னம்பிக்கையுடன் கூட சில சமயங்களில் வைராக்கியக்காரர்கள். இரண்டாம் பாதத்தின் அதிபதி புதன் அழகான தோற்றம் மற்றும் கலையார்வம் உடையவர்கள். இசைக்கருவிகளை கையாளும் திறனும் பொறுப்பும் பாசமும் நிறைந்தவர்கள். மூன்றாம் பாதத்தின் அதிபதி சுக்கிரன் பாசம் நிறைந்த குடும்ப பொறுப்புகளை அறிந்து கடின உழைப்பாளிகள். நான்காம் பாதத்தின் அதிபதி செவ்வாய் தாழ்வு மனப்பான்மை கொண்டவர்கள். வாழ்க்கையில் ஏற்றதாழ்வுகளை அனுபவித்து கடின முயற்சியால் வெற்றி பெறுவார்கள். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கான முக்கிய கோயில் நாகப்பட்டினம் மாவட்டம் சீர்காழி தாலுக்கா திருநின்றியூரில் அமைந்துள்ள அருள்மிகு மகாலட்சுமீஸ்வரர் திருக்கோயில். இங்கே அனுஷ நட்சத்திரவாசிகள் தங்கள் தோஷங்களை நீக்கி நல்வாழ்வு பெறுவார்கள். பிற தோஷங்களை தீர்க்கும் பரிகார பூஜைகளும் இக்கோயிலில் நடைபெறுகின்றன. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது பிறந்த நாளிலும் திருமண நாளிலும் துவாதசி மற்றும் வரலட்சுமி நோன்பு நாள்களிலும் இக்கோயிலில் சனிக்கா பூசித்து மாதுளை முத்துக்களை வைத்து வழிபாடு செய்தால் சிறந்த வாழ்வு காக்கப்படும் என்பது வழிபாட்டு ஐதீகம் ஆகும். இதனால் அவர்களின் வாழ்க்கை நலம் பெற்று சந்தோஷம், செல்வம், புகழ் ஆகியவை பெறப்படும் என்று நம்பப்படுகிறது. நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.